Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இதோட ஃபேஸிங் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ 750 ஸ்கொயர் ஃபீட் கிட்டத்தட்ட 2 சென்ட்டுக்கு குறைவான இடம் தான். இதில் வந்து நம்ம 2 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 25 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 30 அடி இருக்குது. 30க்கு 25 அப்படிங்கிற சைஸில் இருக்கிற சைட்டில் தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். மெயின் டோர் வந்து இந்த மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். மெயின் கேட்லேருந்து வந்தீங்க அப்படின்னா ஃபோர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ சின்ன ஃபோர்ட்டிக்கோ தான், 11 அடி 9 இன்ச்சுக்கு 6 அடி அப்படிங்கிற சைஸில் ஃபோர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது main door. So main door வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து வந்தீங்கன்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் வந்து 11 அடி 9 இன்ச்சுக்கு 14 அடி 10 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்தது டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறுற மாதிரி வந்து டாக் லெக்டு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல மட்டும் ஹை ரூஃப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த காமன் டாய்லெட்டோட சைஸ் வந்து 4 அடிக்கு 7 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சனோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஓப்பனிங் வந்துட்டு இருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் வந்து 7 அடிக்கு 4 இன்ச்சுக்கு 7 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு டோர் இருக்குது. இந்த டோர்லேருந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 12 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சைடு ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. எப்போவுமே வந்து நம்ம வெஸ்ட்டு சவுத் வெஸ்ட்டில் தான் மாஸ்டர் பெட்ரூம் கொடுப்போம். ஸோ அதனால் சவுத் வெஸ்ட்டில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து 12 அடிக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நமக்கு இடம் வந்து குறைவாக இருக்கிறதுனால எல்லா ரூம்ஸுமே வந்து ஒரு நார்மலான சைஸில் தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பெரிய சைஸில் வந்து நம்ம பிளான் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இந்த சைடு வந்து 30 அடி இருக்குது, இந்த சைடு வந்து ஒரு 25 அடி இருக்குது. ஸோ இந்த டைமென்ஷன்லேயே வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த டோருக்கு ஆப்போசிட்டில் பெட்ரூமில் ஒரு விண்டோவும் இந்த சைடு வெஸ்ட் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே டாய்லெட்டுக்கு வந்து இங்கே ஒரு வென்டிலேட்டரும், கிச்சனுக்கு டோருக்கு ஆப்போசிட்டில் இங்கே ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஈஸ்ட் சைடில் ஒரு விண்டோவும் இந்த சைடு சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே வந்து ஒரு ஓப்பனிங் இருக்கனால இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹாலுக்கு வந்து வெளிச்சம் வரணும் அப்படிங்கிறனால வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம படிக்கடியில் வந்து ஒரு டாய்லெட் கொடுத்துருக்கலாம். பட் வந்து கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நம்ம படிக்கடியில் வந்து இந்த இடத்துல டாய்லெட் கொடுத்தோம் அப்படின்னா இங்கே ஸ்டேர் கேஸ் வந்து கொஞ்சம் வெளியில் வர மாதிரி இருக்கும். அதனால் வந்து உள்ளேயே இருக்கணும் அப்படிங்கிறனால இந்த இடத்துல படிக்கடியில் நம்ம டாய்லெட் வந்து கொடுக்கல. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750 ஸ்கொயர் ஃபீட்டில் 2 BHK west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.